Hi friends, welcome to YT Kitchen. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயர் அன்னைக்கு எடுத்த வீடியோ. சிம்பிளாக குட்டியான வீடியோ தாங்க. நைட்டே பார்த்தீங்க அப்படின்னா கோலம்லாம் போட்டுட்டு படுத்தாச்சு. காலையில் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்பிடணும். அதனால் இப்போவே கோலம் போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே கோலம் போட்டு முடிச்சுட்டு நியூ இயர் அன்னைக்கு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஓம் சக்தி கோயிலில் மார்கழி பூஜை நம்மளோட தான் இருந்தது. அதனால காலையிலே 7 மணிக்கே வெண்பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதனால் காலையில் எழுந்திரிச்சு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வெண்பொங்கல் வச்சு ஒரு 7 மணி வாக்கில் எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே போயிட்டு சாமியெலாம் கும்பிட்டு வந்துட்டோம். அன்னைக்கு பெருசாக பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே டின்னர் அதிகம் இல்லை. வீட்டில் இருக்க சாப்பாடு, ரசம், முந்தின நாள் வச்சுருந்த சாம்பாரோட வச்சு சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பக்கத்தில் கற்பக விநாயகர் கோயிலில் அங்கே பூஜை இருந்தது. செகண்ட் டே அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் மார்கழி பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு மார்கழி பூஜை அது அங்கே செஞ்சுருந்தோம். 2 நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பாக கோயிலுக்கு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டுருந்தோம். 2 நாளுமே சிறப்பாக இருந்தது. ஃபஸ்ட்டு நாள் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பா தம்பிக்கு லீவு. செகண்ட் டே பார்த்தீங்கன்னா பாப்பா தம்பிக்கு ஸ்கூல் இருந்தது. அதனால செகண்ட் டே சாமி கும்பிட்டு பாப்பா தம்பி 2 பேர்த்தையும் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு வந்திருந்தோம். அன்றைக்கி கேக் வாங்கி வெட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்ட்டு எப்போவுமே நியூ இயர் அன்னைக்கு நைட்டே வெட்டிடுவோம். அன்னைக்கு வந்து பாப்பா தம்பிலாம் எந்திரிச்சதுக்கப்புறமே வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கப்போ தான் சாயங்காலம் நாங்கள் 3 பேர் மட்டும் வச்சு வெட்டிகிட்டு இருந்தோம். அப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயிலில் பிரசாதம் வந்து ஒரு 20-25 பேர்த்துக்கு நம்மளை தான் செய்ய சொல்லியிருந்தாங்க. அதனால காலையில் நேரமே என்ன பண்ணிட்டேன், நேரமே எந்திரிச்சு 4 மணிக்கு 4:30 மணி வாக்கில் எந்திரிச்சிட்டு சுண்டல், லெமன் ரைஸ், கேசரி இது 3மே செஞ்சிருந்து நம்ம வீட்டில் நம்ம கையால் தான் அன்னதானம் கொடுக்கறதா இருந்தது. அப்படி தான் கொடுத்துருந்தோம் கூட. அப்புறம் கோயிலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. நைட்டே வாங்கிட்டு எல்லாம் ப்ரிப்பேராக எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். நைட்டே எடுத்து வச்சுட்டு படுத்திருந்தாங்காட்டி காலையில் எந்திரிச்சு டக்கு டக்குன்னு சமையல் வேலையை முடிச்சுட்டு கோயிலுக்கும் சீக்கிரமாக போயிட்டோம். எங்களுக்கு எங்களோட நியூ இயர் இப்படி தான் ஸ்டார்ட் ஆகிருந்திருக்கு. உங்களுக்கும் எப்படி நியூ இயர் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம எந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாஸும் கொடுங்க. க்ளீனிங் வீடியோ இல்லை ஆர்கனைசிங் வீடியோ அது மாதிரி எது மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, thank for வாட்சிங்.